சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vesakomalii பேசுகிறேன். நேற்று காணொலியில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ரெட்டை வெள்ளரிக்காய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் போய் காய் பிடிங்கிட்டு இருக்கப்ப அக்கா மறுபடியும் கூப்பிட்டு அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம உடனே அங்கேருந்தே காணொலியை ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு ஒடியாந்தேன். பார்த்தா பயங்கர பெருசாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என் வாழ்க்கையில் முதல் முறையாக இந்த மாதிரி சைஸில் அப்படி பார்க்குறேன். நேற்று பார்த்தது வேறு, இன்றைக்கி பார்த்தது வேறு. ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்குறது புதுசாக பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் தான் நினைக்கணும் அப்படிங்கிறது இதிலிருந்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
புரியுண்ணே புரியுண்ணே புரியுண்ணே.
இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான உணவு. குடல்களை வந்து நல்லா சுத்தம் பண்ணால், நல்லா சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடலுக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலம், அதனால் குளிர்ச்சிக்கு நல்லது. நல்ல ஒரு உணவு. நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. பாய்.